Welcome verse, நான் தான் உங்கள் விநாயகர் கட்பீஸ் சென்டர்லேருந்து பாபு பேசுகிறேன். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை விளக்குத்தூண் நாச்சியார் கடைக்கு ஏகே அஹமது கடைக்கும் நடுவில் எந்த பொருள் எடுத்தாலும் பத்து ரூபான்னு ஒரு ஷாப் இருக்குது. அதோட ம மாடியில் தான் நம்ம விநாயகர் பீஸ் இருக்குது. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நான் வந்து டோலோ பொங்கல்னு சொல்லிட்டு காமிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டோலோ தான் இருக்கா, மித்த ஐட்டங்கள்லாம் இல்லையா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் இப்போ வந்து காமனாக எல்லா ஐட்டமும் கலந்து இந்த பொங்கல் ஸ்பெஷலாக உங்களுக்கு நியூ கலெக்ஷன்ஸ் நிறையா ஜாயிண்ட் சாரீஸ் வந்திருக்கு. இப்போ நம்ம ஜாயிண்ட் சாரீஸ் கலெக்ஷனுக்குள்ளே போகலாம்.
ஓகே, பொங்கலுக்காக ஸ்பெஷலாக ஏதோ ஆஃபர் பண்ணி கொடுக்குறீங்களாண்ணா?
இல்லை, ஏற்கனவே போட்டு அஞ்சு சேலை ஆயிரம் ரூபா, நாலு சேலை ஆயிரம் ரூபா, மூணு சேலை ஆயிரம் ரூபா, அந்த ஸ்கீம் எல்லாமே நல்லபடியாக போயிட்டுருக்கு.
ஓகே
அதுக்கு முன்னாடி இன்ட்ரோக்கு முன்னாடி இன்னொன்று ஒன்று சொல்லிடுவேன். நம்ம கடை வந்து நீங்கள் தேடுறேன் அப்படின்ற மாதிரி வர்றவங்க சொல்கிறாங்க. எதுவுமே பண்ண வேணாம். நீங்கள் யூடியூப்பில் இப்போ என்னுடைய நம்பர் எடுத்துகிட்டு விளக்கு தூணு நாச்சியார் கடைகிட்ட வந்துட்டு நீங்கள் எனக்கு கால் பண்ணீங்கன்னா நானே வந்து உங்களை வந்து ரிசீவ் பண்ணிக்கிருவேன். ஓகேங்களா? அதனால ரொம்ப தேட வேணாம். விளக்கு தூண் நாச்சியார் கடைகிட்ட வந்துட்டு கால் பண்ணுங்க, நாங்களே வந்து உங்களை ரிசீவ் பண்ணிக்கிறோம். வாங்க இப்போ நம்ம என்னென்ன கலெக்ஷன்ஸ் புதுசாக வந்திருக்குன்றத வீடியோவில் போய் பார்க்கலாம்.
ஓகேண்ணா, வாங்க.
ஓகே வர்ஸ், இப்போ நம்ம பொங்கல் கலெக்ஷன்ஸ் என்ன வந்திருக்குன்னு பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்குறது கிளாஸ் பிராசோ.
ஓ சூப்பர்.
ஃபர்ஸ்டே நான் சொல்லிக்கிறேன், இது எல்லாமே ஜாயின் சாரீஸு. ஜாயின் சாரீஸ்னா என்ன? ஏன்னா பா ஏற்கனவே பார்த்தவங்களுக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன். இந்த கிளாஸ் பிராசோ வெளியில் எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுவா ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வரும். இந்த கிளாஸ் பிராசோ வந்து ஜாயின் சேலையில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மீட்டர் பிட்டு இந்த இருக்கு பார்த்தீங்களா, இது ஒரு நாலு மீட்டர் பிட்டு, இது ஒரு ரெண்டு மீட்டர் பிட்டு வரும். இது ரெண்டையும் நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா அந்த ஜாயின் வந்து கொசுவத்தில் போயிடும். அதுக்காக தான் எடுக்கிறாங்க. நம்ம ரேட் வந்து இது வந்து முந்நூற்றம்பது ரூபா,
ஸோ பிராண்டட்ல நல்ல ஹை குவாலிட்டியில் இருக்கக்கூடிய சாரீஸ் உங்களுக்கு ஜாயிண்ட்ல கம்மியான விலையில கிடைக்குது.
ஹை குவாலிட்டியில் இருக்குது. இந்த இது வந்து ஆமாம் ஆமாம் இல்லை ஒரு சிலர் ஜாயின் சேலை எதுக்கு எடுக்கணும்னு நினைப்பாங்க இல்லையா, அவங்களுக்காக நான் விளக்கம் கொடுக்குறேன்.
ஆமா, ஓகே.
இந்த சாரீஸ்லாம் நீங்கள் ஷோரூம்லலாம் போய் எடுத்தீங்கன்னா தாராளமாக நான் சொ சொன்ன விலை ஆயிரத்தி எண்ணூறுரூவா ஆயிரத்தி தொள்ளாயிரரூபா வரும். நம்ம ரேட் வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான். இது நீங்கள் சாரிக்கும் வச்சுக்கலாம், மம்மன் டாட் செட்டு, ஃப்ராக்கு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் கிளாஸ் பாக்ஸோட டிசைன்ஸ் வேற லெவலில் வச்சிருக்கீங்க போல என்ன.
ஆமாம், எப்பயுமே அது வர்றது கஷ்டம். ஆனால் வந்ததுன்னா நல்ல டிசைனாக தான் நம்ம வச்சுருக்கோம்.
ஓகே, நல்ல வித்தியாசமான டிசைன்ஸாக இருக்குது. இதெல்லாம் பாருங்க, எங்கேயுமே நான் பார்த்தது இல்லை இந்த மாதிரி டிசைன் கிளாஸ்ல. சூப்பராக இருக்கு பாருங்க.
கிளாஸ் பிராஸும்
ஃபங்க்ஷனுக்கே கட்டலாம் போல. ஏன்னா ஆ ஃபங்க்ஷன் கட்டுறதா.
ஃபங்க்ஷன் கட்டுறதாங்க. அப்புறம் இது என்னத்துக்கு இதை போய் உடுமாத்து கட்ட முடியுமா?
ம் சூப்பர்.
அதாவது விவாஸ் அவங்க சொன்ன மாதிரி ஃபங்க்ஷனுக்கே கட்டு போனால் கூட நம்ம ஜாயின் சேலை கட்டியிருக்கோம், நம்ம நாம சொல்லாமல் வெளியே தெரியாது.
ம்
ரெண்டாவது இது வந்து பார்த்தீங்கன்னா கொசுவத்தில் போயிடும்,
நடுவில் அந்த ஃப்ளீட்ல போயிருங்க உங்களுக்கு.
கொசுவத்தில் போயிடும்.
ஆமா,
ஒரு ஒரு சாரியில் ப்ளவுஸ் வரும். இப்போ ஃபேன்சியாக இருக்கனால ப்ளவுஸ் இல்லைன்னா கூட நம்ம வே வேற இது மாதிரி எடுத்து கூட தச்சுக்கலாம்.
இதே மாதிரியே ஒரு ரங்கோலி கிளாத்தில் சாட்டிங்கில் ஏதாச்சும் நீங்கள் ப்ளவுஸ் எடுத்து போட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். இல்லை ஆரி சில்வர் ஒர்க் ப்ளவுசஸ் கூட நீங்கள் தச்சுக்கலாம்.
இது எல்லாமே உங்களுக்கு சாரிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் மம்மன் டாக்டர் செட்டு, ஃப்ராக்கு அந்த மாதிரி இதுக்கும் நான் நல்லா கிராண்டாக இருக்கும். இங்கே இருங்க, இதெல்லாம் எவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குன்னு.
செம்மையாக இருக்கு.
அதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இவர்து எல்லாமே உங்களுக்கு பிராண்டட் ஐட்டம்,
ம் ஃபுல்லாக pure brand,
full pure brand தான்.
வேற லெவல் கலராக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. இந்த பீஸ் வந்து இப்போ நம்ம வீடியோ எடுக்க வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா வந்த எல்லாருமே இந்த கலரை தூக்கிட்டு போயிட்டாங்க.
இந்த கலர்ஸ் எல்லாம் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கு. இங்கே இருங்க, எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு பாருங்க.
வேற லெவல் ரெட்டாக இருக்கு, செம்மையா இருக்கு பாருங்க. கலர் உண்மையிலே டீ கலர், அட்டகாசமான கலராக இருக்கு, வாவா இருக்கு. ஆ பொங்கல் டிசைனா சூப்பர் போங்க. பொங்க பானையெல்லாம் போட்டு வந்துருச்சு.
பொங்கலுக்கு பொங்கலுக்கு பொங்க பானையே கிடைச்சிருக்கு.
ஆமா செம்மையா இருக்கு போங்க,
அதிர்ஷ்டசாலி யாருன்னு தெரில.
செம்மையா இருக்கு பாருங்க. ஸோ இதுல வேணுன்றவங்க டக்குன்னு எடுத்துக்கோங்க. ஸ்பெஷல் பொங்கல் கலெக்ஷன்.
நாங்கள் அது மட்டும் இல்லை வியூவர்ஸ், கலர்ஸ் வந்து உங்களுக்கு இங்கே பார்த்துக்கோங்க.
ம் ஃபுல் ஸ்டாக் இருக்கு. அப்போ கிளாஸ் ப்ராசஸ் கண்ணை மூடிட்டு வந்து வாங்கிக்கலாம்.
ஆ ஃபுல் ஸ்டாக் இருக்கு,
ஓகே, கலர்லாம் நல்லா சூப்பர் டூப்பர் கலராக இருக்கு.
ஃபுல் ஸ்டாக் இருக்குது. இந்த உங்க பின்னாடி பா பாருங்க.
ம் இதுவும் ஃபுல்லாக கிளாஸ் ஐட்டம் தான்.
இந்தோ
இங்கே பாருங்க. ஸோ ஒவ்வொருத்தர் வந்து இந்த கலர் கிடைக்குமா கிடைக்குமான்னு கேட்பீங்க. இந்த விட்டா ஃபுல் ஸ்டாக் அவைலபிலிட்டி தான் வந்திருக்கு. அதனால நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். நாலு பீஸ் அஞ்சு பீஸ் மொத்தமாக வேணும் அப்படின்னாலும் ஒரே கலரில் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபேன்சியாக கட்டணும் அப்படின்னா சூப்பராக இருக்கு பாருங்க.
இங்கே இருங்க, அடுத்த பண்டலில் உள்ள கலர்ஸும் காமிக்கிறேன்.
டிசைன்லாம் சூப்பராக இருக்குண்ணா. கிளாஸ் கிளாஸாக அல்டிமேட்டாக இருக்கு.
இதில் என்ன ஒன்றுனா ப்ளவுஸு இருக்கிறதுல இருக்கும், இல்லாததுல ப்ளவுஸு இல்லாமலும் வரும்.
ம் ஓகே, ப்ளவுஸ் வேற லெவல் ப்ளவுஸாக இருக்கேண்ணா.
அதான் இதில் ஒன்று ஒன்றில் ப்ளவுஸ் இருக்கும், ஒன்று ஒன்றில் ப்ளவுஸ் இருக்காது.
ம் ஒன்றும் இருக்காது. ம்
ப்ளவுஸ்க்கு வந்து கேரண்டி கிடையாது.
ஓகே, இந்த பார்டரை காமிங்க இந்த பக்கம் திருப்பி. செம்மையாக இருக்கு பாருங்க, நீட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது சேலை, உண்மையிலே அல்டிமேட்டாக இருக்குது. நம்ம இப்போ பொங்க பானை டிசைன் பார்த்தோம் இல்லையா, இதுலையே அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா leaf pattern, floral leaf pattern நல்லா இருக்கு பாருங்க.
இந்தாங்க பொங்க பானை, அடுத்த பொங்க பானை.
வெள்ளை கலர். அடுத்த பொங்க பானை வந்தாச்சு. So Dola new year Christmas பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸ் பொங்கல், கிளாஸ் பிராசோ பொங்கல்னு சொல்லலாம் போல. அந்தளவு கலெக்ஷன்ஸ் வந்து கிளாஸ் பிராசோவில் நம்ம விநாயகா கட்பீஸ் சென்டரில் இறக்கிருக்காங்க. ஃபுல்லாக டிசைன்ஸ்லாம் அல்டிமேட்டாக இருக்குது.
விவர்ஸ், இது கொஞ்சம் முந்நூறு பீஸ் தான் வந்திருக்கு. ஒன்றே வேணுன்றவங்க தாராளமாக ஆன்லைனில் இல்லையோ வந்து புக் பண்ணிக்கோங்க.
ஓகே, ம் வியாபாரத்துக்கு வேணுன்றவங்க எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு வியாபார ரேட்டுக்கு பண்ணி கொடுப்பாங்க. ரீட்டைல் ரேட் இது சிங்கிள் பீஸ் ப்ரைஸ் எவ்வளோண்ணா? இப்போ
இல்லை இது நம்ம த்ரீ ஃபிஃப்டி தான்
த்ரீ ஃபிஃப்டி தான். ஓகே.
ஆக்சுவலாக. அது ஏமா இது வந்து எனக்கு ஒரு லாபம் கிடையாதுமா.
ம்
இதுக்கு மேலே நம்ம ஜாயிண்ட் சேலை இந்த விலைக்கு விற்கவும் முடியாது.
ஆமாம்.
ஸோ அதனால இந்த விலைக்கு கொடுக்குறான்.
ம்.
பட் இதை வச்சு வேற விற்கும் அப்படின்றதுக்காக. ஏன்னா நம்ம வந்து ஜாயிண்ட் சேலையில் ஒரு நேம் கிரியேட் பண்ணோம் அப்படின்னு வந்துட்டோம்.
ஓகே ஓகே. ம். ம்.
ஸோ லாபம் மட்டுமே நோக்கமா அப்படின்னா நான் பர்ச்சேஸ் பண்ணுற இடத்துல இது முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. ஸோ இதை நான் வேணான்னு அவாய்ட் பண்ணேன்னு வைங்களேன், ஸோ அடுத்து நம்ம கஸ்டமர் கிடைக்காம போயிடும்.
ஓ. ஆமாம். ம்.
அதனால பரவாயில்ல, ஒரு சில ஐட்டங்கள் நமக்கு எப்படி சொல்றது, இந்த இதுவும் பொங்க பானை தான், அவ்வளோதான்.
பரவாயில்ல, காம்பன்சேட் பண்ணி கொடுக்கணும்ன்றீங்க. ம். டபுள் டிசைனாக இருக்குங்க. இந்த பக்கம் ஒரு டிசைனாக இருக்குது, பாடி ஃபுல்லாக ஒரு டிசைனாக இருக்குது.
இதான் நான் தான் சொல்கிறேன்லம்மா, நம்ம வித்தியாசமாக இருந்தால் அந்த இருங்க.
சூப்பராக இருக்குது.
இதில் ப்ளவுஸோடு வந்திருக்கு, எப்படி இருக்கு பாருங்க.
ம். ப்ளவுஸ் வேறு லெவலில் இருக்குது. இந்த ப்ளவுஸ்க்காகவே இந்த சேலை நீங்கள் வந்து தூக்கலாம், அந்த மாதிரி இருக்குது ப்ளவுஸ். ஃபங்க்ஷன் கட்டிட்டு போகிறதுனா பிளாக் தவிர வேறு கலர் எடுத்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும்.
எல்லாமே இல்லை இப்போ ஆக்சுவலாக இல்லை எல்லாத்துலேயுமே இந்த ஷைனிங் இருக்கனால நீங்கள் இப்போ கோல்டன் ப்ளவுஸ் வந்து நிறையா வந்திருக்கு இல்லையா, எந்த சாரிக்குனாலும் இந்த கோல்டன் பண்ணி நீங்கள் கட்டிக்கலாம்.
ஆ. அதை போட்டு கட்டிக்கலாம் நம்ம. ஆமாம், கண்டிப்பாக சூப்பராக இருக்கு பாருங்க எல்லாமே.
இப்போ வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து சாட்டின் வந்திருக்கு.
ஃபுல்லாக புது ஐட்டம் தான் இறக்கிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், எல்லாமே கட்டுக்கட்டாக தான் இறக்கிருக்கோம்.
சூப்பர். ஆ.
எதுவுமே ரேக்கில் உள்ளதே கா காமிக்கலை.
ஓகே. ஆக்சுவலாக நம்ம வீடியோ எடுக்க வரும்போது தான் பண்டில் பண்டில் ஆ
சூரத்துக்காரங்க கட்டினாங்கன்னா அது அவுக்குறதுக்கு இதாக இருக்கு. விவர் அடுத்து இப்போ
ஒரு வழியாக உடச்சாச்சு.
சாட்டின்
ஓகே, நம்ம வீடியோ எடுக்க இப்போ வரும்போது தாங்க ஃபுல்லாக அந்த பண்டில் எல்லாமே வந்துட்டு இருந்தது. இப்போ உடைச்சு அதுக்கப்புறமா இப்போ ஃப்ரெஷ்ஷாக நம்மளுக்கு வந்து வீடியோவில் காமிச்சிட்டு இருக்காங்க.
இந்தாருங்க. நான் சொ சொன்ன மாதிரி இது ரெண்டு மீட்ரு பிட்டுன்ற, இதுவே மூணு மீட்ரு வரும்.
ம்.
சாட்டின்னு, சாட்டினில் ஃபாயில் பிரிண்ட்டு இது பார்த்துக்கோங்க.
தாராளமாக வரும் போல. ம். சூப்பர்.
இது வந்து சாட்டின்.
ஆயில் பிரிண்ட்லேயே ஒரு வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க போலயாண்ணா.
ஆமாம்,
ம். எப்பயும் கோல்டு கலரில் தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபேப்ரிக் கலரில் செல்ஃப் கலரில் இருக்கு.
ம் இந்தாருங்க சாட்டின்னு.
ம்.
மேலே வந்து துணி ஜார்ஜெட்டு. ஏன்னா ஃபுல் சாட்டின்னா ஒரு சிலர் இடுப்பில் நிற்காது அப்படிங்குவாங்க.
ஓகே. ம்.
ஸோ அதனால தான் அவங்களுக்காண்டி ஸ்பெஷலாக சொல்கிறேன்.
ஓகே.
மேலே வந்து ஜார்ஜெட்டு, இது எப்பயும் போல் இடுப்பில் நிற்கிற குவாலிட்டி தான்.
ஓகே.
அதில் இது வந்து நாலு மீட்ரு பிட்டு. இதெல்லாம் நாலு மீட்டருன்ற ஆக்சுவலாக நார்மலாக உள்ளவங்களுக்கு இதுவே ஒரு சேலைக்கே வந்துடும் அஞ்சு மீட்ரு.
அஞ்சு இருக்கும் போலங்க. கண்டிப்பாக. ம்.
இதுவே ஒரு சாரிக்கு வந்துடும். இதுவே அஞ்சு மீட்டர்.
ஸோ மடிக்கும் போதே நம்ம அந்த சேலை மடிக்கிற அளவில் வந்து நிற்கிது பாருங்க. அந்த பீஸு தெரிஞ்சாலே பார்த்தாலே தெரியுது பாருங்க.
ஆமாம், தெரியும். இந்த இருக்கு இல்லைங்களா, ஒன்று ரெண்டு மூணு. இது தாராளமாக சிங்கிள் சே சேலையே ஒருத்தவங்க கட்டலாம். ஆனால் இதை அவங்க இதை கொடுத்துட்றாங்க. இந்தாங்க. இது போக இன்னொரு போ போனஸ் பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு ப்ளவுஸும் இருக்கும்.
ஓகே.
ம ம மறக்கவும் சொல்கிறேன், சாரியில் வந்து ப்ளவுஸ் இருக்கிறது உங்களுக்கு தான் வரும்.
ம்.
இல்லை அப்படின்னாலும் அதுக்கு நம்ம பொறுப்பு இல்லை. ஆனால் வந்து உங்களுக்கு அளவு வந்து பக்கா நமக்கு அஞ்சரை மீட்ரு தேவை, ஆனால் ஆறு மீட்ரு வந்துடும்.
ம்.
நாங்கள் இதுலேயுமே கலர்ஸ் எல்லாம் அல்டிமேட்டாக இருக்கும் பாருங்க.
லைட் ஆஷ் கலர் மா மாதிரி பிளாக்கு, கீழே அந்த கலர்ஸ் பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
செமையாக இருக்கு.
இது ஷார்ட் ஷார்டின்ல வந்திருக்குது.
ஸோ இதுவும் அதே குவாலிட்டி தான்.
அதே எல்லாமே ஒன்று தான்.
ஃபாயில் பிரிண்ட்டு உங்களுக்கு satin border charge.
அது ஃபாயில் பிரிண்ட்டு, Georgette plus இது இங்கே இருங்க, பார்டரே அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும்.
ஓகே, இது நல்லா மூவ் ஆயிட்டு இருக்கானா இந்த டிசைன்?
ஆ இது இல்லைம்மா, இதான் இது இந்த ஒரு இது சொல்லுவாங்கல்ல, எவர் கிரீன் சொல்லுவாங்க, எப்பவுமே போகும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான்.
இப்போ ட்ரெண்டில் போயிட்டு இருக்கு அந்த மாதிரி. ஓகே.
இந்த மாதிரி குவாலிட்டி இந்த எப்படி சொல்கிறது, இந்த சாட்டின்லாம் இன்னும் கூட சாட்டின் சேலை மட்டுமே கெட்ட ஆளுகள்லாம் இருக்காங்க.
ம் ம்
அது கிரேப் எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே அது வந்து பார்த்தீங்கன்னா அது மட்டும்தான் கட்டுவாங்க, அப்படி ஆளுகள்லாம் இருக்காங்க இன்னுமே.
ஓகே
இந்தாங்க க்ரீன். இதில் இன்னும் ஸ்பெஷல் என்னன்னா, நீ ஆரம்பத்தில் சொ சொன்ன மாதிரி மல்டியாக வரும்.
ஓகே.
கீழே சாட்டின் வந்து உடம்புல மல்டியாக வரும். ஆனால் இப்போ இந்த சா சாட்டின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சேம் டு சேம் தான்.
பார்டரில் மல்டியாக வருது.
இந்த வரைக்கும் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும்.
ம். ஸோ இதெல்லாம் இன்னொரு ஐடியா என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நல்லா எடுத்து ஒரு அஞ்சு டாப் பத்து டாப் ஒரு சேலையிலே தச்சிடலாங்க.
தாராளமாக தைக்கலாங்க.
சின்ன டாப்னா உங்களுக்கு ஏழு எட்டு தைக்கலாம், பத்து வரைக்கும் கூட தைக்கலாம். எல் சைஸ் தான். இந்த ஒரு அஞ்சு டாப் தைச்சு
அதே மாதிரி இந்த டெ டெய்லரிங் பண்ணுறவங்க, ஃப்ராக் தைக்கிறவங்களாம் தாராளமாக நம்மளை கன்சல்ட் பண்ணுங்க, நல்லா போகும்.
கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு அழகாக ஒரு டாப் தைச்சு அதுக்கு ஒரு பேண்ட்டு ஷாலும் நீங்கள் ரெடி பண்ணி செட்டாக சேல் பண்ணீங்கன்னா நல்ல சேல்ஸ் பார்த்துடலாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கு.
அது பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ சாட்டினில் சிங்கிள் கலர் காமிச்சோம் இல்லைங்களா, அதிலே சாட்டினில் இது வந்து மல்டி கலர்.
ம் ஓகே, சூப்பர். ஃபுல்லாகவே வந்து பாடி ஃபுல்லாக அங்கங்கே ஜரி ஒர்க்கும் போட்டிருக்கு, சாட்டினும் மிக்ஸ் ஆகிருக்கு இல்லைங்களா?
இந்தாங்க இதோட ப்ளவுஸு.
சூப்பர். ப்ளவுஸ் செம்மையாக இருக்குங்க,
ம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டு, எல்லாருக்குமே நல்லா பிடிக்கும். இதில் இன்னொரு இது என்னன்னீங்கன்னா, இந்த ஜரியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் சொல்லுவாங்கல்ல, இந்த ஒரு மாதிரியா வெறிக்குது அப்படிங்குவாங்க.
வித்தியாசமாக இருக்கு. ஆமாம்.
ஸோ அந்த மாதிரிலாம் இருக்காது. இது வந்து சைலண்ட்டு தான் எல்லாருக்குமே.
ஸோ அதே மாதிரி இந்த ஜரி வந்து போயிரும்னு வாங்கினேன் கலர் ஜரி, பட் இது பிராண்டுனால ஜரி த்ரெட்டு.
இது ஜரி த்ரெட்டுமா, அது இது பிரிண்டோ இதுவோ கிடையாது.
ஆ
ஏமா நீங்கள் காசு கொடுத்து வாங்குறதுக்கு முன்னாடி நான் காசு கொடுத்து வாங்குறேன் இல்லையா, அப்போ வந்து எது விற்கும் எது விற்காது செக் பண்ணி தான் நம்மளே எடுப்போம்.
ஓகே. ஃபுல்லாக குவாலிட்டி செக் பண்ணி தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது. ஓகே.
சும்மா போட்டுட்டு, ஏன்னா நீங்கள் வந்து நான் நான் காசு கொடுத்து வாங்கினதுக்கப்புறம் தான் நீங்கள் வாங்குறீங்க இல்லையா. ஸோ அப்போ நான் முன்னாடி வாங்குறப்ப நமக்கு தெரியும்ல.
கண்டிப்பாக. விற்கவே இல்லைன்னா கூட தரமான ஐட்டமாக வச்சா என்னைக்காவது விற்குன்ற மாதிரி தான் வாங்குவீங்க.
ஆமாம், அப்படின்றலாம். இது இதெல்லாம் அதான் இதெல்லாம் சொன்னல, எப்பயுமே எவர் கிரீன். இதெல்லாம் எப்பயுமே அதாவது ஃபேன்சி சாரீஸு இல்லை விதவிதமாக லைக் பண்ணுறவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் இதெல்லாம் எடுப்பாங்க.
ம் சூப்பராக இருக்கு.
இந்தாருங்க அதோட ப்ளவுஸ் இது,
ம்
அதோட ப்ளவுஸ் இது. இதுலையுமே பத்து கலர் வரைக்கும் தர்றேன்.
ஓகே. ம் ரொம்ப அழகாக இருக்கு சேலை.
டிசைன் அரு அருமையாக இருக்கும்.
ஓகே.
நான் இதை தான் நான் சொன்னேன், ஃபுல் சாட்டின்னு சொன்னேன். இது வந்து இது ஃபுல் சாட்டின்.
சேலை ஃபுல்லாகவே சாரி சூப்பராக இருக்குங்க.
இதெல்லாம் எப்பயுமே எப்பயுமே இதுக்காக ரசிகர் கூட்டம் இருக்குமா.
துணி அப்படியே தொட்டு பார்க்க அருமையாக இருக்கு. ம்
சாட்டின் இருக்குன்னா வந்து கேட்பாங்க, எனக்கு சாட்டின் மட்டுமே கொடுங்க.
ம் பாருங்க, செமையா இருக்கு. அதுலேயும் அந்த பிரிண்டிங் ஒர்க்கு வேற லெவலுங்க. இன்னும் ஸ்டிச்சிங் பண்ணி போட்டிங்கன்னா அற்புதமாக இருக்கும்.
நாங்கள் பார்டர் அது,
ப்ளவுஸ் நீங்கள் தனியாகவே கட் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துட்டாங்க.
இது ப்ளவுஸு ப்ளவுஸு இது சாரி.
ம், நல்லா இருக்கு இந்த டிசைன். உண்மையிலே ஒரு வித்தியாசமான பேட்டர்னாக இருக்குது. நல்லா அழகான டிசைன்.
இதுலேயுமே பத்து கலர் வரும். இது ஒரு பிட்டு, இது ஒரு பிட்டு.
ம், பத்து கலர் வரைக்கும் நம்மகிட்ட இருக்குது ஜாயிண்ட்ல.
ஆ இருக்கு.
Okay, super.
அதே மாதிரி அந்த இதில் கா காமிச்சிருந்தோம் இல்லைங்களா, அதில் கலம்கரி டோலோ பிரிண்ட்டு.
ம், கலாம்கரி இங்கே பாருங்க.
இது மிக்சியில் தான் வந்திருக்கு, இது செப்பரேட்டாக வரல.
ம்,
இது எவ்வளோ பீஸு ஸ்டாக் இருக்கும்லாம் சொல்ல முடியாது.
எவ்வளோ டிசைனு, அடேங்க அப்பா. இங்கே பாருங்க எவ்வளோ பிரிண்டட் ஒர்க்கு போட்டிருக்குங்க. இதெல்லாம் குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் தைச்சா சூப்பராக தைச்சிடலாம்.
அதாவது உண்மையிலே சொல்கிறேன், மில்லுக்காரன் பார்த்தா கூட என்னன்னா ஒரு ஜாயின் சேலையில் இவ்வளோ டிசைனாக வெரைட்டி வெரைட்டிஸாக கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு.
ம், இவ்வளோ டிசைனா, இவ்வளோ பேரை டான்ஸ் ஆட விட்டுருக்காங்களே, அடேங்க அப்பா.
இல்லைம்மா, இது என்னன்னா நம்ம அவ்வளோ தூ தூரம் எடுத்துட்டு இப்போல்லாம் நமக்கு போடுறதுக்கு டெய்லி கூட ஒரு ஒரு வீடியோ போடலாம்.
ம் ம்
பட் நமக்கு தான் டைம் இல்லாதனால அப்படியே பண்ணிகிட்ருக்கோம். இந்த வரைக்கும் பாருங்கள் டோலோ.
ஓகே. ம்,
இதெல்லாம் ஸ்டார்டிங் தெரியவே தெரியாது, அவ்வளோ அழகாக இருக்கும்.
டிஃப்ரெண்ட் பேட்டர்னுங்க,
இது அதோட ப்ளவுஸு, இது அதோட ப்ளவுஸு.
சூப்பராக இருக்கு உண்மையிலே.
உடச்சி மடிக்கிறது தான் பயங்கர டஃப்பாக இருக்கும்.
இதை பாருங்க, இது அதை விட அல்டிமேட்டாக இருக்கு.
இந்த படம் போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமான்ற மாதிரி இருக்கா?
ரொம்ப நீட்டாக இருக்கு.
இது ப்ளவுஸுங்க, எவ்வளோ அழகாக இருக்குது கொடுத்துருக்கா பாருங்க கலரு.
செம்ம கலருங்க, நல்ல ஸ்கை ப்ளூ வித் ராயல் பிங்க், சூப்பராக இருக்கு.
அதோட இதுதான் இது சாரி. அதாவது விவாஸ் நம்மள்ட்ட வந்து நான் என்ன சொன்னா, ரேட் வைஸில் பார்த்தோம்னா அடுத்த கடைக்கும் நம்ம கடைக்கும் என்ன வித்தியாசம்னா, என்கிட்ட ரெகுலராக எடுக்கிறவங்களுக்கும் சரி, நம்மள்ட்ட வாங்கி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கும் தெரியும்.
எல்லாம் உங்கள் செலெக்ஷனா?
என்னன்னா அளவில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் டிஃப்ரெண்ட்டே இருக்காது. ஏதோ ஒரு நூறு சேலையில் ரெண்டு சேலை மூணு சேலை வேணால் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வருமே தோழிய. மித்த சாரி எல்லாமே இங்கே இருங்க. இப்போ நான் அளக்குறேன், இதுவே உங்கள் நல்ல டெ டெய்லராக இருந்தால் தெரியும், இதுவே மூணு மீட்ரு வரும். இந்த வரைக்கும் பா பாருங்கள், டெய்லராக இருந்தால் அதை கெஸ் பண்ணிடுவாங்க.
ம்
இதுவே உங்களுக்கு நாலு தட்டு இருக்குது.
ம்
முக்கால் மீட்ரு வச்சா கூட மூணு மீட்ரு. நான் அது அதிகமாக இருக்குன்ற காரணம் சொல்ல, நமக்கு அவ்வளோ தேவையும் இல்லை. இந்த பாருங்க, இது நாலு தட்டு, நாலு தட்டு, நாலு அஞ்சு தட்டு. இதெல்லாம் வந்துருங்க, ஒன்று ரெண்டு மூ மூணு நாலு அஞ்சு தட்டு. நான் சொன்னேன் இல்லைங்களா, இதுவே ஒரு சிங்கிள் சேலைக்கு வந்துருச்சு.
ம்
இது இப்போ இது நம்ம சும்மா கூட எடுத்து விட்டுடலாம். அது போ அது போக ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்மள்ட்ட வந்து பெரிய விஷயம் என்னன்னா சாரீஸுடைய அளவு அளவு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கேரண்டீடாக இருக்கும்.
ஓகே.
சார் நீங்கள் ஏழு மீட்ரு சொன்னீங்களே, எனக்கு வந்து அது ஆறு மீட்ரு தான் அப்படிங்காதீங்க. ஏன்னா நமக்கு அஞ்சரை மீட்ரு தான் சேலையே.
ம்,
மிச்சம் வந்தால் நம்ம கீழே தான் போட போகிறோம். அந்த இந்த மாதிரிலாம் ப்ளவுஸ் என்கிட்ட வந்து ஒரு பத்தாயிரம் ப்ளவுஸ் இருக்குது, சும்மா வேஸ்ட்டாகவே கிடக்கு.
ம். அதெல்லாம் என்னென்ன பண்ண போறீங்க? ஏதாவது ஒரு ஆஃபர் போட்டு மக்களுக்கு கொடுங்க.
சரி, யாராவது வந்து கிலோவுக்கு வந்து எடுத்துக்கோங்க, ஏன்னா எனக்கு இடத்த காலி பண்ணி விடுங்கன்னா கூட எவனும் வர மாட்டேங்கிறான்.
அப்படியா?
இல்லை அதுக்காக இல்லை, நாங்கள் இப்போ கஸ்டமர் இப்போ ஹோல்சேலாக எடுக்கிறாங்கல்ல, அவங்க அவங்களுக்கு நூறு ப்ளவுஸ் ஐம்பது ப்ளவுஸ் நான் சும்மாவே போ போட்டு விட்ருவேன்.
சும்மாவே கொடுக்குறீங்க. சரி, ஓகே. ம். இப்போ கிலோக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு யாராவது கேட்டாங்கன்னா எடுத்துக்கலாமா?
ஆ வர சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வர சொல்லவா?
அதே மாதிரி இந்த வீடியோவில் இன்னொன்று சொல்லிக்கிறேன், நாலு மீட்ரு பிட்டு மூணு மீட்ரு பிட்டு இதெல்லாம் வந்து உங்களுக்கு நூறுரூபானே தரேன்.
ம்.
இப்போ இந்த சாரியில் ஏதோ டேமேஜ் இருக்குன்னு நீங்கள் ரிட்டர்ன் பண்ணீங்கன்னா அதை நான் செப்பரேட்டாக எடுத்து வச்சுருவேன். அந்த மாதிரி சேலையெல்லாம் உங்களுக்கு நூறுரூபானே நான் தரேன்.
ஓகே. ம்.
அதே மாதிரி இந்த டெய்லர் வச்சுருக்கவங்க ஃப்ராக் பண்ணணும் விலை, இப்போ இந்த சாரியாக எடுக்கிறப்ப கூட எனக்கு காஸ்ட் ஆஃப் price டெய்லரிங் பண்ணால் கூட வருதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வாங்க. உங்களுக்கு நாலு மீட்ரு மூணு மீட்ரு அஞ்சு மீட்ரு சேலை இதெல்லாம் கூட வந்து கொஞ்சம் லேஸ் மாசாக டிஃபெக்ட் உள்ளது உங்களுக்கு நான் சீப் ரேட்டில் தரேன். அதை கூட நீங்கள் வாங்கி ஃப்ராக் வாங்கி தைங்க.
சரி, ஓகே. ம்.
இந்தாங்க அந்த இது கா காமிச்சிருந்தோம் இல்லைங்களா, அந்த இது பா பாருங்கள், இது அதோட ப்ளவுஸு.
ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கலர்ல இருந்துச்சு, இப்போ பல கலர்ல மாறிடுச்சு. சூப்பராக இருக்கு பாருங்க,
ம் இந்தாங்க ப்ளவுஸ்.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
இது நான் ஏன் சிங்கிளாக ஒத்தையாக உடைக்கிறேனுங்கன்னா அந்த பார்டர் தெரியணுன்றதுக்காக தான்.
ஸோ அது போக டிசைன்ஸுமே இப்போதாங்க தெரியுது. நார்மலாக இருக்க மாதிரி இருந்துச்சு, ஒரு ஷேடட் பேட்டர்னில் ஒரு ட்ரை கலர் காம்போல கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளோரல் டிசைன்ஸும் இருக்குது. சூப்பராக இருக்குது, செமையாக இருக்கு பாருங்க.
இது ப்ளவுஸோடய வந்துருச்சு.
இந்த டாட்டர் டிசைன்ஸ்லாம் அருமையாக இருக்கு.
இது ஒரு பிட்டு, இது ஒரு பிட்டு.
ஓகே.
அதாவது நம்ம வியூவர்ஸ் வந்து நம்மள்ட்ட வந்து அது பேர் என்ன, இந்த சைஸை பற்றி நீங்கள் பிரச்சனையே இல்லை.
ம்.
அபவ் ஃபைவ் ஃபிஃப்டி எல்லா சாரியுமே வந்து நான் சொல்கிற ஏழு ஏழரை இது சாரி ஏழு ஏழு முப்பது எல்லாமே வரும்.
ம்.
நான் சும்மா சொல்கிறதான் உங்களுக்கு இந்த சொல்கிறேன். இந்த இருங்க, அடுத்த கலர் பாருங்கள், கலர்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
ம்.
இதோட ப்ளவுஸ் இது
ம். சூப்பர் கலராக இருக்கேங்க. அந்த கலர் அருமையாக இருக்கு. கட்டினா வேற லெவலில் இருக்கு மக்களே.
இந்தாங்க, அப்படியே பாருங்க. இதில் எல்லாமே அந்த டாட்டோடே இருக்கும். இந்த இருக்கு பாருங்க,
ம்.
செம்ம பீஸ் இதெல்லாம். இது ப்ளவுஸுன்னு நினைக்கிறேன். இது எல்லாமே உங்களுக்கு ஜாயின் சாரீஸில் உள்ளது. இல்லைன்னா டாட்டோட வரும், ரொம்ப அழகாக இருக்கும். ஓகேங்களா?
சூப்பராக இருக்கு. ஸோ இந்த இது ஒயிட் கலரில்
இப்போது இந்த வீடியோவில் வந்து நம்ம எல்லா ஐட்டங்களுமே இருக்குது. ஏன்னா நேற்று ஒன்லி டோலோ மட்டும் போட்டனால டிசைன் தான்மா, எல்லாமே டிசைன்.
இது வந்து எப்படின்னா டிசைனா இல்லை வந்து டிசைன் தானா? ஓகே.
அதாவது எப்படின்னா நேற்று வீடியோவில் வந்து டோலோ மட்டும் இப்போ இப்போ கஸ்டமர் என்ன ஃபீல், நம்ம என்ன காமிக்கிறோமோ அது மட்டும் தான் கடையில் இருக்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஸோ அதனால தான் இந்த வட்டம் ஓரளவு பரவலாக எல்லா ஐட்டமே இருக்குது, பொங்கல் ஸ்பெஷல் எல்லா ஐட்டமே வந்திருக்கு அப்படின்றதுக்காண்டி தான் நம்ம இதை நம்ம இந்த வீடியோவே போட்டிருக்கோம்.
எல்லாமே. ஓகே. ம்.
ஸோ இது என்ன கலெக்ஷன்?
நாங்கள் அடுத்து நம்ம பார்க்குறது வந்து officers cotton.
எல்லாரும் இதவே ரொம்ப நேரம் கேட்குறாங்க. Okay, offices cotton. ம்
Officers cotton அருமையாக இருக்கும். இது வந்து மேலே அந்த டோலோ சில்கில் வர அந்த டோலோ, ஓகேங்களா?
ம்
ஆக்சுவலாக டோலோ சில்கில் வந்து அந்த பார்டர் வரும். இதில் வந்து இந்த மா மாதிரி வரும்.
ஓகே
இது வந்து நம்ம டீச்சர்ஸ் காட்டன் சொல்லலாம், ஆஃபீஸர்ஸ் காட்டன் சொல்லலாம்.
ஓகே, சூப்பராக இருக்குது டிசைன்.
இந்தாருங்க, இதுலேயே அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜரி வரும். இதில் வந்து நார்மலாக இருக்கும்.
ம் பார்டர் வருது.
இதுலையுமே க க கலர்ஸ் நீங்கள் விரும்புகிற மாதிரி எல்லாமே இருக்கும்.
ஓகே, சின்ன பார்டர்.
இது வந்து மேலே வந்து சில்க்கு தான்.
ம்
அது ஆஃபீஸர்ஸ் காட்டன்னால காட்டன் கிடையாது வீவர்ஸ், இது வந்து சில்க்கு தான்.
ஓகே. ம்
பட் அந்த டோலோவில் வர்றது வந்து டோலோவில் வர்றது வந்து இங்கே வந்து ஜரி பார்டர் வரும்.
ம்
இதில் வந்து ஜரி பார்டருக்கு பதில் இந்த மாதிரி வரும்.
ஓகே. ம்
மம்மி ஏக்கா ஏக்கா வாங்கிக்கா, நான் தான் உங்களுக்கு தரேன்ட்டு இல்லை, உங்களுக்கு தான் நான் விற்க தானே போகிறேன். இதுலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிசைன்ஸ் நிறையா வரும். இந்த ஒரு பா பாருங்கள், இந்த மாதிரி பார்டரும் வரும்,
ம்
இந்த மாதிரி ஃப்ளவர் வரும், இந்த மாதிரி உங்களுக்கு பா பாந்தினி டிசைன்ஸும் வரும். ஸோ இதுலையுமே இன்னுமே கலர்ஸு நிறையா இருக்குங்க பாருங்கள்.
செம்மையாக இருக்கு பூரா. ஓ, நல்லா டிஜிட்டல் பிரிண்டட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் டிசைன். இதெல்லாம் வந்து ராஜஸ்தானி பாந்தினி பிரிண்ட்ஸ். இதுலேயே கலாம்கரி அந்த சப் பேட்டர்னில் டிசைன் போட்டிருக்காங்க.
இதுக்கு வந்து பேர் வந்து ஆஃபீஸர்ஸ் காட்டனு, டீச்சர்ஸ் காட்டன் ரெண்டுமே இது பண்ணிக்கலாம்.
சூப்பராக இருக்கு பாருங்க. டீச்சர்ஸ் கார்டு. ஓகே, இது வந்து ஃபுல் ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்குது மக்களே. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் தான் காமிச்சிட்டு இருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்துட்டாங்க, அதனால காமிக்க முடியல.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பா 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 பார்க்குறது வந்து லட்சுமிபதி லட்சுமிபதி சாரீஸு.
ம் லட்சுமி பத்தி. ஸோ டிசைனே வேறு லெவலில் இருக்கு.
இதுதான் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நாலு சேலை ஆயிரம் ரூபாய் ஸ்கீமு.
ஓகே, நாலு சேலை ஆயிரம் ரூபாய்.
இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸு டிசைன்ஸு எல்லாமே அல்டிமேட்டாக இருக்கும்.
ம் ம் ஓகே.
இந்த இருக்கு பாருங்க,
ம் ஓப்பன் பண்ணுங்க, அப்படியே பார்ப்போம். ஸோ இதே டிசைன் செம்ம போங்க, சூப்பராக இருக்கு.
இதில் வந்து டிசைன்ஸு ஃபுல்லாகவே இருக்குது, நிறையா இருக்குது.
ம் ஒரு சேலை கட்டினாலே போதும் போல, அவ்வளோ லுக்காக இருக்கு.
இது துணியே வேறு லெவலுங்க அது.
வேற லெவல். ம் டிசைனுமே பக்காவாக இருக்கு.
இது வந்து லட்சுமிபதி அண்ட் விஷால் ரெண்டுமே க கலந்தே இருக்கும்.
ஓகே,
டிசைன்ஸ் பார்த்தாலுமே தெரியும். இங்கே பாருங்க,
ஸோ இது வந்து எப்போதுமே ஆஃபர் எவ்வளோனா நாலு சேலை ஆயிரம் ரூபாய்.
நாலு சேலை ஆயிரம் ரூபாய்.
ஓகே, எந்த டிசைன் வேணாலும் எடுத்துக்கலாம்.
இங்கே இருங்க, எது வேணாலும் எடுத்துக்கலாம். இது வந்து நான் காமிக்கிறது ரொம்ப கம்மி, இதுலேயுமே ஃபுல்லாக நிறையா இருக்குது.
ஆ ஓகே
இப்போ டைம் இல்லைன்னா கஸ்டமர்ஸும் வந்துட்டனால பண்ண முடியல. அடுத்து நம்ம பா பார்க்குறது வந்து விஷால் பிராண்டு Brasso.
okay, Vishal. Okay, brasso.
ஏற்கனவே நீங்கள் பிராசோ பா பார்த்துருந்தீங்கன்னா அது வித்தியாசமாக கீழே பார்டர் மாதிரி வச்சுருந்த பிராசோ பார்த்துருப்பீங்க. இது வந்து பிராசோ மெட்டீரியலில் அப்படியே
இந்த சாட்டின் சாரி லுக்கை கொடுக்குது.
ஆ இந்த இருங்க, இது எல்லாமே அப்படியே பார்டர் இல்லாமல் அப்படியே பிளைனாக வரும்.
ம் ஓகே,
ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு
நல்லா ட்ரெண்டிங்கான பார்டர்லெஸ் டிசைன் தான்.
ட்ரெண்டிங்கான பார்டர்லெஸ் டிசைன்ஸு. துணியும் பாருங்க,
ஓகே. ம் துணி நல்லா அல்டிமேட்டாக இருக்குங்க.
செம சூப்பராக இருக்கு.
இதுலேயுமே கலர்ஸ் வந்து ஃபுல்லாக இருக்கும்.
இல்லை கலர்ஸ் இந்த தடவை சூப்பர் சூப்பராக இருக்கு மக்களே. உண்மையிலே வீடியோவில்
இல்லை மேடம், அதாவது எப்பயுமே ஒன்றை விட பெஸ்ட்டாகவே தான் நம்ம க கலெக்ஷன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்போம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா அது கஸ்டமர்ஸ்க்கு ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும்.
ம் கலருக்காகவே கண்ணை மூடிட்டு ம்
நேற்று வந்த டிசைன் இன்னைக்கு வராது, இன்னைக்கு வந்த டிசைன் நாளைக்கு வராது, நாளைக்கு வர்ற டிசைன் நாளை கழிச்சு வராது.
நல்லா சூப்பராக இருக்கு பாருங்க, வித்தியாசமாக இருக்கு பாருங்க, வாவா இருக்கு, செம சூப்பராக இருக்குது.
நாங்கள் பிராசோ எப்படி இருக்குன்னு பாப்பாரு.
ஃபுல்லாக ரெயின்போ டிசைன்ஸ் ரவுண்ட் வந்து அந்த ரிங் பேட்டர்ன் மாதிரி அழகாக இருக்குது. சாட்டின் மாதிரியே லுக்கு கொடுக்குங்க, ஆனால் பிராஸோ. ஸோ எனக்கா ரொம்ப நேரமாக வந்துட்டு பார்த்துட்டே இருக்கீங்க. நீங்கள் எங்கேருந்து வரீங்க? எவ்வளோ நாளாக இங்கே வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே வாங்கிட்டு இருக்கீங்க? என்ன சாரி இப்போ வாங்க வந்திருக்கீங்க?
நாங்கள் வந்து ஆர்எஸ் மங்கலத்துலேருந்து வந்திருக்கோம்.
ஓகே.
நாங்கள் இங்கே தான் வந்து கடைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறோம்.
ம்
அதனால் சேலை, நைட்டி, உள்பாவாடை எல்லாமே இங்கே எடுப்போம்.
ம்
எல்லாமே நல்லா சூப்பராக இருக்கும்.
ம்
ரேட்டும் நல்லா கம்மியாக குறைச்சி போட்டு கொடுப்பாங்க.
ஓகே.
ம்
ஃபுல்லாகவே வந்துட்டு நீங்கள் பிஸ்னஸ்க்காக எடுக்கிறீங்களா இல்லை ஓன் பர்பஸுக்குங்களா?
பிஸ்னஸ்ஸு, ஓன் பர்பஸ்ஸு எல்லாத்துக்கும் சேர்த்தே தான் எடுக்கிறோம்.
ஓகே. இங்கே எடுத்த ஜாயின் சேலு எனக்கு இது ரொம்ப ஃபேவரேட்னா என்னது?
பிளாசோ. ம்
சரி, ஓகே. இப்போ ரேட்லாம் எப்படி கொடுக்குறாங்க அண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குது? இங்கே யாராவது வந்து வாங்கணும்னு நினச்சாங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? அப்படியே ஒரு சேலையை உடச்சு காமிங்கன்னா அவங்க ரிவ்யூ கொடுத்துட்டே இருக்கட்டும்.
அதான் நீங்கள் பேசுங்க.
இல்லை, நல்லா இருக்கும். அதனால தான் தேடி தேடி நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த இவங்க தான் தேவி, இவங்க கடை வச்சுருக்காங்க ஆர்எஸ் மங்கலத்தில்.
ஆ ஓகே
இவங்க கடைக்கு தான் பர்ச்சேஸ் பண்ண நாங்கள் வருவோம் அடிக்கடி. இந்த அண்ணாவை அறிமுகப்படுத்தி வச்சு தேவிக்கு கடைக்கு தான் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ண வரோம். சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும்.
ஓகே.
ம்
ஜாயின் சாரியோட அளவெல்லாம் எப்படிங்கம்மா இருக்கு?
ஆ நல்லா ஜாயின் நல்லா செம்ம நீளமா இருக்கு,
நல்லா ஜா நல்லா லென்த்து கொசுவம்
ஆ அதான் ஏற்கனவே நீங்கள் வாங்கிட்டு போயிருக்கீங்க இல்லையா, தீபாவளிக்கு நிறையா எடுத்துகிட்டு போயிருக்கீங்க இல்லையா, அந்த அளவெல்லாம் உங்களுக்கு எப்படி?
நல்லா கொசுவம்லாம் நல்லா நிறையா
சூப்பரா இருக்கு.
நிறையா நல்லா.
வருது, நல்லா இருக்கும். மடிப்பு ம்
சரி,
பொதுவாக ஆறு மீட்டர் ஆறரை மீட்டர் வீடியோவில் லென்த்து சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் உங்கள் படி எப்படி வருது, எவ்வளோ லென்த் வருது?
நம்ம நார்மலாக சேலை கட்டி இது ஃப்ளீட் வர்றதுக்கும் இவங்ககிட்ட எடுத்து ஜாயிண்ட் சேலை வச்சு ஃப்ளீட் வர்றதுக்கும் நல்லா நிறையா இருக்குது.
நல்லா தாராளமாக ஃப்ரீயாக இருக்கு.
தாராளமாக நல்லா ஃப்ரீயாக இருக்குது.
ஓகே ஓகேக்கா, thank you.
ம் thank you thank you.
இப்போ ஃபைனலாக மேடம் வந்து ரொம்ப இந்த வட்டம் நிறைய டிசைன்ஸ் கா கா காமிச்சதுனால கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுட்டாங்க.
ம்
அதனால் டோலோ பிரிண்ட்டு இதுவுமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
டோலா பிரிண்ட். ஓ ம்
இதுலேயுமே கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் சாய்ஸ் இருக்குது.
நல்லா இருக்கேண்ணா, துணியும் வித்தியாசமாக இருக்கு.
ம் இந்தாங்க, இதுவுமே நல்லா போகுது.
ம்
இதுவுமே உங்களுக்கு நாலு சேலை ஆயிரம் ரூபா ஸ்கீமில் தான் தர்றோம்.
ஓகே. நாலு சேலை ஆயிரம் ரூபாய் தானா? ஓ சூப்பர், வேற லெவலுங்க.
ஆமாம், அடித்து தூள் பண்ணுறோம். இந்த படம் போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமான்னு மாதிரி விவேக் ஒரு படத்தில் சொன்ன மாதிரி.
பூனம் ரேஞ்சில் இதை வந்து கொடுக்குறீங்க அந்த மாதிரி.
அவ்வளோதான். அங்கே இருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம் வேற லெவலில் இருக்கு. இங்கே பாருங்க.
அதாங்க கஸ்டமர் நமக்கு நல்ல ஆதரவு கொடுக்குறப்ப நமக்கும் அதை எடுத்து வியாபாரம் பண்ணணும் அப்படின்ற ஆசையும் நிறையா இருக்குது.
ம்
ஏன்னா நமக்கு வந்து பணம் மட்டும்ன்றது குறிக்கோள் கிடையாது, நல்லா கஸ்டமரை சேர்க்கணும், கஸ்டமர் நமக்கு நல்ல ஃபீட்பேக் பண்ணணும் அப்படின்றது.
கண்டிப்பா. ம்
இது முந்தி
சூப்பரா இருக்கு. பட்டையே அடிச்சு தூக்கிடும் போல இருக்கு, அந்த அளவுக்கு இருக்குங்க லுக்கு. அந்த முந்தி லுக்கை பாருங்க.
இல்லை மேடம், நம்ம கடையோட ப்ளஸ் பாயிண்ட்டே என்ன தெரியுங்களா?
ம்
கஸ்டமர் ரெகுலராக வர்றவங்களுக்கு தெரியும்.
ம்
நேற்று வந்துட்டு ஒரு டிசைன் பார்த்துட்டு இன்னைக்கு வந்தால் இருக்காது, இன்னைக்கு வந்துட்டு ஒரு டிசைன் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்தீங்கன்னா இருக்காது.
ஆனா இது உண்மையிலே அல்டிமேட் டிசைனா இருக்குது. ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. தாராளமா நீங்க இதை கண்ணை மூடிட்டு எடுத்து வைக்கலாம். என்னைக்குனாலும் வித்துரும் மக்களே. சூப்பரா இருக்கு பாருங்க. அதுவும் சீப் பட்ஜெட்டா இருக்கு. செமையா இருக்கு பாருங்க.
ஓகே வர்ஸ், எல்லாமே இப்போ நம்ம காமிச்சிட்டோம். இன்னும் கூட வந்து இப்போ நாலு சேலை ஆயிரரூவா, அஞ்சு சேலை ஆயிரரூவா ஸ்கீம்லாம் இருக்குது.
என்னெல்லாம் கலர்ஸும் இருக்கு. ஆ ஓகே.
இப்போ நீங்கள் பார்க்குற சாரியெல்லாம் அஞ்சு சேலை ஆயிரரூவா ஸ்கீமு. அதை நான் இன்னும் ஓப்பன் பண்ணல. எல்லாமே பிராண்டட் டிசைன்ஸில் உள்ள சாரீஸ் தான்.
என்ன துணினா அது? பூனமா?
எல்லாம் சாஃப்ட்டு பூனமு, Crepe, georgette, இந்த மார்வாடிஸ் கட்டுவாங்களா அந்த மாதிரி சாரீஸ் தான்.
பென்சில் கிரேப்பா? okay okay. ஆ அந்த மாதிரி. ஓகே. ம் வெயிட்லெஸ்.
சிக்ஸ்டி கிராம் சாரீஸு, அஞ்சு சேலை ஆயிரரூவா எல்லாமே இருக்குது. இது இது மட்டும் இல்லை, இன்னும் கூட நிறைய இருக்குது. இந்த வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இன்னுமே நான் வந்து ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காமிக்கல. இன்னும் கொஞ்சம் கஸ்டமர் வேறு வெயிட்டிங்கில் இருக்கிறனால நான் இதோட போதுன்ற மாதிரி நான் பண்ணிக்கிறேன்.
நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க மக்களே சாரி எடுக்கிறதுக்கு.
ஓ ம் ஓகே பஸ்.
ம்.
இப்போ உங்களுக்கு எல்லா ஐட்டங்களும் ஓரளவுக்கு சிறப்பாக தரமாக பொங்கல் க கலெக்ஷன்ஸ் காமிச்சிருக்கேன். இனியும் ரெகுலராக நம்மள்ட்ட வந்துக்கிட்டே இருக்கும். இனி வர டிசைன்ஸு நான் உங்களுக்கு நான் ரெகுலராக கா காமிக்கிறேன். நான் வீடியோ போடணும் போடலன்ற அவசியம் இல்லை. நம்ம கடையில் டெய்லி எப்பயுமே ரெகுலராக நியூ கலெக்ஷன்ஸு, ஜாயின் சாரீஸும் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு வாரத்துக்கு ஒருக்க நியூ கலெக்ஷன்ஸு நாங்களும் பர்ச்சேஸ் போய் போய் ரெகுலராக வந்து நியூ நியூ கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஆன்லைனில் வேண்டவங்களும் சரி, இது நேரில் வர்றவங்களும் தாராளமாக வாங்க. ஆன்லைனில் வந்து மினிமம் ஆயிரம் ரூபா. நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா என்னோடய அக்கௌண்ட்டில் ஃபஸ்ட்டு ரூபா போட்டுடணும். போட்டிங்கன்னா நான் வந்து உங்களுக்கு நீங்கள் என்ன டிசைன், இப்போ இந்த டிசைன் ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா இல்லை என்ன கலர்ஸ் அவைலபிளாக இருக்கோ அது நான் உங்களுக்கு வீடியோ காலில் காமிப்பேன். கண்டிப்பான முறையில் சிஓடி கேஷ் ஆன் delivery கிடையாது. நம்மள்ட்ட இது மட்டும் இல்லை, நைட்டிஸ் பண்ணுறோம். இந்த அங்கே இருக்குது பார்த்தீங்களா, ப்ளவுஸ் பீசஸ் பண்ணுறோம். Blouse pieces, lining, Kalamkari, ladies inners எல்லா ஐட்டங்களுமே ஹோல்சேல் அண்ட் ரீட்டெயிலு ரெண்டுமே பண்ணிகிட்ருக்கோம். வியாபாரம் பண்ணணுன்ற ஆசை இருக்கவங்க ஐடியா இல்லைன்னா கூட தாராளமாக டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் இருக்குது, ஃபோன் பண்ணி கேளுங்க. எப்படி மார்ஜின் கிடைக்கும் எல்லாமே நான் உங்களுக்கு தரமான முறையில் சிறப்பாக நான் உங்களுக்கு பண்ணி தந்துட்டுருக்கேன். இது வரைக்கும் நிறைய ஆதரவு கொடுத்துருக்கேன். இனியும் உங்கள் ஆதரவை மென்மேலும் வேண்டி விரும்பி எதிர்பார்க்க உங்கள் விநாயகர் கட்பீஸ் பாபு.